Hello friends, welcome back to Arunkalai garden. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாடி தோட்டத்தில் என்னென்ன பூக்கள் எல்லாம் பூத்திருக்கு அப்படிங்கிறத ஒரு குட்டி அப்டேட் வீடியோவாக தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் என்னோட வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து கோல்டன் டாலியா ஒரே ஒரு பூ தான் இருக்குது. வேற வந்து பூ எல்லாமே முடிஞ்சாச்சு. அடுத்ததாக வந்து இது ஒரு புது புதுசாக புது வரவு தான். குமரன் நர்சரி கார்டன்லேருந்து வாங்கினது. இந்த மொட்டோட வாங்கிட்டு வந்தோம். அந்த மொட்டை எல்லாமே விரிஞ்சு அழகாக சூப்பராக பூ பூத்து நிற்கிது. நான் ரெண்டு கலர்னு வாங்கிட்டு வந்தேன். பட் வந்து ரெண்டும் சேம் ஒரே கலர் தான். இன்னொரு செடி அந்த பக்கம் இருக்குது, அதோட பூவும் பார்க்கலாம். உள்ள பாருங்க, ஒரு பெரிய பூவா இருக்குது, ரொம்ப பெரிய பூ. அடுத்ததாக வந்து இங்கே மொட்டெல்லாம் அழகாக வந்து அடுத்து விரிய ஸ்டார்ட் ஆகிருக்காங்க. பார்ப்போம், இது ஃபுல்லாக விரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அடுத்த ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து கட்டர் ரோஸு, இதுவுமே அந்த நர்சரி கார்டன்லேருந்து வாங்கினது தான். சூப்பராக அழகாக பூ பூத்துட்டு இருக்காங்க. இந்த கட்டர் ரோஸ் வந்து டைனசிஸ் வந்து நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க. கட்டிங்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். ரெடி ஆனதுமே நம்ம கொடுக்கலாம். அப்புறமா ஒயிட் கலர் இன்னும் எடுத்து வைக்கல. வேற பிளான்டாக கிடைச்சதுனாலும் நான் வந்து வாங்கி கொரியர் பண்ணலான்னு பிளான்ல இருக்கேன். பார்க்கலாம், கிடைச்சுன்னா நான் வாங்கி வாங்கிட்டு வீடியோ போடுறேன். அப்புறம் இந்த ஒத்த வெரைட்டி ரகபத் நர்சரிலேருந்து வாங்கினது, பூ பூத்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்புறமா நம்ம அந்த மெரூன் கலரு இந்த பிளான்ட் வந்து இப்போ நம்மக்கிட்ட எப்போவுமே அவைலபிளாக தான் இருக்குது. பிளான்ட்ஸ் நிறைய இருக்குது. அடுத்தது வந்து இது இன்னொரு கலரு. இது இப்போ தான் தழைஞ்சு சூப்பராக வளர்ந்து வந்துட்டு இருக்கு. இனிதான் கட்டிங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சு பிளான்ட் ரெடி ஆனோடனே வீடியோ போடுறேன். அப்புறமா நம்ம பிங்க் கலர் டேசி, அதுவுமே சூப்பராக அழகாக பூ பூத்துட்டே இருக்கிறாங்க. இங்கே அந்த பக்கம் ஆல்ரெடி நிறைய பூ பூத்து காயவும் செஞ்சுட்டாங்க. சூப்பராக இருக்காங்க எப்போவுமே பூ பூத்துட்டு. இது வந்து ஒரு சின்ன ஒரு கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஒயிட் கலரும் பிங்க் கலரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன் க்ரோ பேக்கில் வைக்கும்போது. ஸோ அதனால எனக்கு கலர் சொல்ல முடியலை. ஸோ வந்து இது கொஞ்சம் வளர்ந்து மொட்டு வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இதை சேல்ஸுக்கு கொண்டு வர முடியும். அடுத்ததாக வந்து இது இந்த ரோஸ் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. இப்போதான் ஒரே ஒரு பூ பூத்துருக்குது. அப்புறமா இந்த கலர் ரோஸு, அது கொஞ்சம் வாடுற ஸ்டேஜ் ஆகியாச்சு. அப் அப்புறமா செவன் டேஸ் ரோஸு, அப்புறமா நாட்டு மஞ்சள் ரோஸு நிறைய பூ பூத்துருந்தாங்க. இங்கே பாருங்க, பறிச்சு போட்டிருக்கேன் எல்லாமே கீழே செடி முட்டில். அடுத்ததாக வந்து நம்ம நாட்டு ரோஸு பாருங்க, எப்படி லட்டு மாதிரி பூ பூத்துருக்காங்க. இங்கே பாருங்க, ரெண்டு பூவு எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. நம்ம சாதா வேற ரோஸ் எல்லாம் என்னத்துக்கு ஆச்சுது பாருங்க, எவ்வளோ அழகா பூவு. செமையான ஒரு மனம் மாடியில ஏறினதுமே. இங்கே ஆல்ரெடி நிறைய பூ பூத்து பூத்து முடிச்சிட்டாங்க. அதெல்லாம் நம்ம வந்து பறிச்சு விட்டுறலாம். அடுத்ததா வந்து இதுவும் நாட்டு மஞ்சள் தான், பெரிய பூவா பூத்திருந்தாங்க. இதுவும் காயிற ஸ்டேஜ் ஆகியாச்சு. அடுத்ததா நம்ம காஷ்மீரி ரோஸு, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ பூவு, நிறைய பூ பூத்திருக்காங்க. பூ நிறைய கொட்டியும் போயிடுச்சு.
அதுக்கப்புறமா வந்து இந்த British queen milky white rose அதுவுமே நிறைய பூத்துருந்தாங்க. எல்லாமே காஞ்சாச்சு, எல்லாம் கட் பண்ணி விடணும். அப்புறமா நம்ம பன்னீர் ரோஸு இங்கே பாருங்க எவ்வளோ அழகா பூ பூத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகு. இங்கே பாருங்க, இதெல்லாம் கொட்டியாச்சு. சூப்பராக இருக்குது. இப்படி தட்டி விடும்போது கீழே எல்லாம் அப்படி பூவாக இருக்குது, நல்ல மணமாக இருக்குது. அப்புறமா பன்னீர் பட்டன் ரோஸு, இது வந்து ஒரு பூ தான் இருக்குது. பட் வந்து செடி ஃபுல்லாக மொட்டு வச்சிருக்குது. அதெல்லாம் நம்ம பூத்தாதான் அழகா தெரியும். அதுக்கப்புறமா இது வந்து இந்த பிங்க் கலர் ரோஸு, இதுவுமே அழகா தழைஞ்சிங்க பாருங்க, செடி ஃபுல்லாக மொட்டு. இதுதான் நாட்டு, இந்த இந்த நாட்டு வெரைட்டி. இதுதான் நான் ஒரு ரெண்டு மூணு சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டு அவங்களுக்கு பிளான் ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறமா வந்து இங்கே பாருங்க, அதே சேம் ரோஸ் தான். இதுவுமே இங்கே நிறைய மொட்டெல்லாம் வச்சு சூப்பராக அழகா இருக்காங்க. அப்புறமா வந்து அந்த பக்கம் வந்து நம்ம வந்து புதுசாக நம்ம வீட்டு தோட்டத்தோட புது வரவு பூனை கண் பழம்னு சொல்லுவாங்க, பூச்சப்பழம்னு சொல்லுவாங்க, கேட்டை ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அது வாங்கி வச்சு தழைஞ்சு சூப்பராக வந்துட்டு இருக்குது. இது எப்போ காய்க்கும், அந்த பழத்தை எப்படி டேஸ்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்லேயே இருந்துட்டு இருக்குது. அவ்வளோதான். அப்புறமா ஒரு ஜெரிபரா பூ இருக்குது, அந்த பக்கம் பார்க்கலாம் போய். இந்தா இருக்குது, இந்தா இருக்குது ஜெரிபரா பூவு. இதுவும் சூப்பராக அப்பப்போ ஒரு ஒரு பூ பூத்துட்டு இருக்காங்க. அப்புறமா வயலட் கலரு செடி அந்த அளவு தழைஞ்சு வராமலே பூ வைக்க ஸ்டார்ட் ஆயிட்டாங்க. இங்க பாருங்க, செடி தழைஞ்சு வந்தாதான் நமக்கு நாத்து விட்டு வரும். ஸோ என்ன பண்றதுன்னு தெரியல. அவ்வளோதான், நம்ம மாடி தோட்டத்துல இவ்வளோ பூக்கள் தான் பூத்திருக்குது. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய், ஹாப்பி கார்டனிங்.